வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து சில குறிப்புகளை வச்சு ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம்.
ஆமா, உங்ககிட்ட இருக்கிற குறிப்புகள் திருக்குறளோட 30வது அதிகாரம் வாய்மை.
சரி.
இத பத்தி தான் நாம பேச போறோம். அதாவது வெறும் உண்மை பேசுறதுங்கிறத தாண்டி அதோட அர்த்தம் என்ன, இன்னைக்கு இது எப்படி நமக்கு உதவும், அத பார்க்கலாம். சரிதானே?
நிச்சயமா. இது உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி வாய்மைங்கிறது வெறும் பொய் சொல்லாம இருக்கிறது மட்டும்தானா, இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா? இதுதான் கேள்வி.
ஆமா, கரெக்ட். அதிகாரம் 30 வாய்மை. பொதுவா வெராசிட்டின்னு சொல்றோம். ஆனா நீங்க உங்க குறிப்புகள்ல இருந்து எடுத்த ஒரு விஷயம், கருணையுடன் பேசுங்கள் அப்படின்னு.
ஆமா, Speak with compassion.
இது எப்படி பழமையான திருக்குறளோட சேருது? இது ஒரு நவீன கால பார்வை மாதிரி தெரியுதே. உங்க குறிப்புகள்ல இருந்து வந்தது தானே?
சரியா சொன்னீங்க. உங்க குறிப்புகள்ல இது ஒரு கோணமா காட்டப்பட்டிருக்கு. திருக்குறள்ல வாய்மைனா வெறும் வார்த்தை உண்மையா இருக்கணுங்கிறது மட்டும் இல்ல.
ஓ,
அதோட நோக்கம் என்ன, அதனால என்ன விளைவு வரும், இதையும் பார்க்கணும். முக்கியமா திருக்குறளோட அடிப்படை அறம் என்ன? மத்தவங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது.
சரி.
அப்போ ஒரு உண்மை சில சமயம் ரொம்ப கஷ்டப்படுத்தலாம் இல்லையா? அப்படிப்பட்ட சூழல்ல அந்த உண்மைய கருணையோட சொல்ல வேண்டாமா? இதுதான் கேள்வி. வள்ளுவர் சொல்ற வாய்மையோட நோக்கமே நல்லது செய்யறது தான்.
அப்ப அந்த குறள் கூட இதுதான் சொல்லுதா, வாய்மை எனப்படுவது யாதெனின்?
அதேதான். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். அதாவது எந்த ஒரு தீங்கும் தராத சொல்ல சொல்றதுதான் வாய்மை. ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க.
இது ரொம்ப முக்கியமான பார்வை. ஆனா ஒரு சின்ன சந்தேகம். சில சமயம் உண்மை சுடுமே. கருணையோட சொல்றேன்னு சொல்லி உண்மைய மாத்தி சொல்லலாமா? இல்ல அதோட தாக்கத்தை குறைக்கலாமா? அது வாய்மையாகுமா?
நல்ல கேள்வி. இல்ல, இது உண்மையை நீர்த்து போக சொல்றதில்ல.
அப்படியா?
ஆமா, உண்மையை எப்படி சொல்றோங்கிற முறையில தான் விஷயம் இருக்கு. நம்ம நோக்கம் காயப்படுத்துறதா இருக்க கூடாது. ஒரு உதாரணம் சொல்றேன், கேளுங்க.
சொல்லுங்க.
உங்க நண்பர் ஒரு தப்பு பண்றாருன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப கடுமையா அதை சொன்னா அது உண்மைதான். ஆனா என்ன ஆகும்?
உறவு பாதிக்கும். அவரும் கோவப்படுவார்.
அதேதான், அது தீமை தர்ற சொல்லா மாறிடுது. ஆனா அதே விஷயத்த தனியா கூப்பிட்டு அவர் மேல அக்கறையோட மென்மையா சொன்னா
அது வேற மாதிரி இருக்கும், புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதுவும் உண்மைதான். ஆனா இது கருணையோட சொல்ற வாய்மை. இங்க நோக்கம் திருத்துறது, உதவி செய்யறது. இது நன்மை தர்ற சொல். இதுதான் உங்க குறிப்புகள் சொல்ற திருக்குறள் வலியுறுத்துற வாய்மையோட சாரம்னு நாம எடுத்துக்கலாம். பொய் சொல்ல சொல்லல, ஆனா உண்மையால வர்ற தீமையை தவிர்க்க சொல்லுது.
ஓஹோ, சரி சரி. அப்ப இந்த கருணையுடன் கூடிய வாய்மை, இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எங்கெல்லாம் பயன்படும்? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
ஒரு கஷ்டமான ஃபீட்பேக் கொடுக்கணும் நம்ம கூட வேலை செய்யறவருக்கு, இல்ல வீட்ல ஒரு பிரச்சனைய பத்தி பேசணும். அங்கெல்லாம் இது முக்கியமாச்சு.
மிக சரியா சொன்னீங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல தான் இது எவ்வளவு முக்கியம்னு தெரியும்.
ஏன் சோஷியல் மீடியால ஒரு கமெண்ட் போடும்போது கூட நம்ம வார்த்தை என்ன தாக்கத்தை ஏற்படுத்துன்னு யோசிக்கணும் இல்லையா?
ஆமா இல்ல?
கருணை இல்லாத உண்மை அது சில சமயம் வன்முறை மாதிரி ஆயிடுது. உண்மையோட நோக்கம் நல்லிணக்கமா இருக்கணும், நன்மையா இருக்கணும். அதுதான் திருக்குறள் வழி.
ஆக இன்னைக்கு நம்ம ஆழமா பார்த்ததுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வாய்மைங்கிறது வெறும் ஃபேக்ட்ஸ் சொல்றது இல்ல, அது ஒரு அறம் சார்ந்த செயல். உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி கருணையோட சொல்ற உண்மைதான் உண்மையான வாய்மை. வார்த்தை உண்மையா இருக்கிறத விட அதுக்கு பின்னால இருக்கிற நோக்கமும் அதனால வர நன்மையும் தான் முக்கியம்.
இத நீங்க இன்னும் யோசிக்கிறதுக்கு ஒரு சின்ன கேள்வி மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க பேச போற ஒரே ஒரு கான்வர்சேஷன்ல இந்த கருணையோட வாய்மையை பயன்படுத்தினா எப்படி இருக்கும்? நீங்க சொல்ல போற உண்மை கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அதை எப்படி கருணையோட சொல்லலாம்?
நல்ல கேள்வி.
அப்படி கருணையோட சொல்றதுக்கும் இல்ல பட்டும் படாம கருணையே இல்லாம சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? அதோட விளைவு என்னவா இருக்கும்? எது உண்மையான வாய்மையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க, சிந்திப்போம்.